آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وسلم تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. نستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم بديع السماوات والأرض وما بينهما من جميع جرائمنا وإسرافنا على أنفسنا ونتوب إليه. نستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم بديع السماوات والأرض وما بينهما من جميع جرائمنا وإسرافنا على أنفسنا ونتوب إليه. نستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم بديع السماوات والأرض وما بينهما من جميع جرائمنا وإسرافنا على أنفسنا ونتوب إليه. யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே. அளவற்ற அருளாளனும் நீயே, நிகரற்ற நிகரற்ற அன்புடையோனும் நீயே, நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியும் நீயே. யா அல்லாஹ், நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். யா அல்லாஹ், நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். யா அல்லாஹ், நீ எங்களை நேரான பாதையில் வழி நடத்துவாயாக. யா அல்லாஹ், நீ எங்களை நேரான பாதையில் வழி நடத்துவாயாக. யா அல்லாஹ், நீ அருள் புரிந்த நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் சென்ற பாதையில் எங்களை நீ வழி நடத்துவாயாக. யா அல்லாஹ், நீ அருள் புரிந்த நபிமார்கள், சித்தீகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் சென்ற பாதையில் நீ எங்களை வழி நடத்துவாயாக. சர்வ வல்லமையும் ஆற்றலும் மிக்க எங்கள் எஜமானனே, யா அல்லாஹ், நீ நாடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறாய், நீ நாடியவர்கள் மீது ஆட்சி அதிகாரத்தை பறித்து விடுகிறாய். யா அல்லாஹ், நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவர்களை இழிவுபடுத்துகிறாய். நீயே இறந்ததிலிருந்து ஜீவன் உள்ளதை வெளியாக்குகிறாய், ஜீவன் உள்ளதிலிருந்து இறந்ததை வெளியாக்குபவனும் நீயே. அருளாளனே, சர்வ வல்லமையும் ஆற்றலும் மிக்க எங்கள் எஜமானனே, யா அல்லாஹ், நீ நாடியவர்களுக்கு கணக்கில்லாமல் கொடுக்கிறாய். யா அல்லாஹ், கிருபை உள்ள எங்கள் அல்லாஹுவே, கிருபை உள்ள எங்கள் நாயனே, இதோ புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவில் உன்னை தொழுது வணங்கி உன்னிடம் நாங்கள் கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் புரிந்தும் புரியாமலும் செய்த பாவங்களை மன்னித்திட அல்லாஹ். நாங்கள் வரம்பு மீறி செய்த குற்றங்களை மன்னித்திட அல்லாஹ். பாவங்களை மன்னிப்பவனே, குற்றங்களை பொறுப்பவனே, குறைகளை மறைப்பவனே, கேட்காமல் குடை கொடுக்கும் சங்கையாளனே, எங்கள் எஜமானனே, எங்கள் எங்களை படைத்து எங்களுடைய உள்ளும் புறமும் அறிந்த எங்கள் நாதா, யா அல்லாஹ், நாங்கள் எல்லா குற்றங்களையும் செய்து பாவிகளாக கரமேந்தி நிற்கிறோம் ரஹ்மானே. உன்னுடைய மன்னிப்பை நம்பிக்கையோடு ஆதரவு வைத்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். அருளாளனே, அன்புடையோனே, நாங்கள் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னிப்பாயாக. ரகசியமாக நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. பகிரங்கமாக நாங்கள் செய்துவிட்ட குற்றங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கண்களால் நாங்கள் அநேக பாவங்களை செய்திருக்கிறோம். நீ தடுத்திருக்கிற காட்சிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். உன் ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலக்கி இருக்கிற பார்வைகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். என் கண்களால் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாய்களால் பேசிய பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்கள் பொய் பேசி இருக்கிறோம், கோல் மூட்டி இருக்கிறோம், புறம் பேசி இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவ எங்களுடைய வாய்களால் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காதுகளால் கேட்ட பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நீ கேட்கக்கூடாது என்று விலக்கி இருக்கிறவைகளை எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோம் அல்லாஹ். எங்களை உன் தயவு கொண்டு மன்னித்து விடு அல்லாஹ். எங்களுடைய கைகால்களால் நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மர்மஸ்தானங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா ரஹ்மான், சுயநலத்திற்காக எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் பிழைகளையும் செய்து உன்னிடம் பாவ மன்னிப்பிற்காக கரமேந்தி நிற்கிறோம் அல்லாஹ். உன்னை தயவு கொண்டு உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை பாவங்களாக கருதாதே, எங்களுடைய குற்றங்களை குற்றங்களாக எடுக்காதே. யா அல்லாஹ், நாங்கள் செய்த குற்றங்களுக்காக எங்களை தண்டித்து விடாதே. இரக்கம் உள்ளவனே, கருணை உள்ளவனே, அருளாளனே, அன்புடையோனே, பெற்றெடுத்த தாயை விட பல மடங்கு பாசமிக்க எங்கள் எஜமானனே, இதோ புண்ணிய இரவில் உன்னுடைய தர்பாரை நோக்கி பாவ மன்னிப்புக்காக கரமே நிற்கிறோம் அல்லாஹ். உன் தயவு கொண்டு எங்களை மன்னித்து விடு. என்னுடைய பாவம், எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் பாவ கரைகளால் கருப்பா பாவக்கரைகளால் கரை பிடிந்திருக்கிறது ரஹ்மானே. எங்களுடைய உள்ளங்களை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக, எங்களுடைய உள்ளங்களை ஒளிமயமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உடல் உறுப்புகள் அனைத்தும் பாவங்களில் மூழ்கி இருக்கிறது ரட்சகனே. உன் தயவு கொண்டு எங்களை மன்னித்திட அல்லாஹ். பாவங்களை விட்டும் எங்களை வெகு தூரத்தில் நீ தூரமாக்கி விடு அல்லாஹ். பாவங்கள் மீது எங்களுக்கு வெறுப்பை தந்திட அல்லாஹ்.
கிருபையாளனே, சுயநலத்திற்காக சுயநன்மைக்காக எல்லா குற்றங்களையும் நாங்கள் செய்து விட்டோமே. யா அல்லாஹ், பொய் பேசி இருக்கிறோம் அல்லாஹ், புறம் பேசி இருக்கிறோம் அல்லாஹ், கோல் மூட்டி இருக்கிறோம் அல்லாஹ். எல்லா குற்றங்களையும் செய்து உன்னிடத்தில் சொல்லி மன்னிப்பு கேட்கிறோம் ரப்பே. எங்களை நீ புறம் தள்ளி விடாதே, எங்களை நிராகரித்து விடாதே. உன்னை தவிர எங்களுக்கு எங்களை பாவங்களை மன்னிப்பவர் யார் இருக்கிறார்கள் அல்லாஹ்? எங்களை மன்னித்து நீ ஏற்றுக் கொண்டு விடு ரப்பே. எங்களை உன் அன்பை கொண்டு அரவணைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னிடத்தில் அடைக்கலம் தேடுகிறோம், எங்களை நீ அடைக்கலம் தந்து பாதுகாத்திடு அல்லாஹ். கிருபையாளனே, எந்த குற்றத்தை சொல்லி நாங்கள் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்பது ரப்பே? கிராமன் காத்திபீன் என்ற மலக்குகள் எங்களுடைய வலதும் இடதும் இருந்தும் வெட்கமற்ற நிலையில் நாங்கள் பாவங்கள் செய்து விட்டோமே. செய்த பாவங்களை குறித்து சந்தோஷப்பட்டு விட்டோமே ரப்பே. நீ எங்களை மன்னித்து விடு அல்லாஹ், எங்கள் பிழை பொறுத்திடு அல்லாஹ். எங்கள் குற்றங்களை குற்றங்களாக எடுக்காமல் நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விடு ரப்பே. அருளாளனே, அன்புடையோனே, குற்றங்களை மறைப்பவனே, பாவங்களை பொறுப்பவன், பாவங்களை மன்னிப்பவன், யா அல்லாஹ், எங்களுடைய ஆன்மாக்களுக்கு அநீதம் இழைத்து விட்டு உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க கையேந்தி நிற்கிறோம் அல்லாஹ். எல்லா குற்றங்களையும் செய்து விட்டு கையேந்தி நிற்கிறோம் அல்லாஹ். எங்களை நீ பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு அல்லாஹ். கிருபையாளனே, எங்களை பெற்று வளர்த்தி ஆளாக்கி எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய வாப்பா உம்மா செய்த பாவங்களை மன்னித்திடு அல்லாஹ். எங்களுடைய நல்வாழ்வுக்காக தங்களுடைய வாழ்க்கையை மெழுகுவர்த்தி போல அர்ப்பணித்தவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள் அல்லாஹ். எங்களுக்காக பெரும் தியாகங்களை செய்த தியாகிகள் அல்லாஹ். எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை நீ மன்னித்து விடு ரப்பே. அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை வழங்கிடு அல்லாஹ். கிருபையாளனே, உன்னுடைய சோறுபதியில் அவர்களில் மறைத்து விட்டவர்களை இருக்க வைத்து நீ ஆனந்தப்பட வை ரப்பே. எங்களுடைய பெற்றோர்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், மரணித்து விட்ட எங்களுடைய பெற்றோருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலை ஆக்கி விட அல்லாஹ். மரணித்து விட்ட எங்களுடைய தந்தையருடைய கபர்களை ஒளி மயமாக்கி விட அல்லாஹ், விசாலமாக்கு அல்லாஹ். எங்களில் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிற எங்களுடைய பெற்றோர்களுக்கு சரீர சுகத்தை கொடு அல்லாஹ், பலமான ஈமானை கொடு அல்லாஹ். அவர்களுக்கு நாங்கள் துரோகம் செய்திருக்கிறோம், அவர்களுக்கு கட்டுப்படாமல் அவருடைய மனநோவும்படி நடந்திருக்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்களை எங்களை திருத்திக் கொள்ள வைத்து விடு ரப்பே. எங்களுடைய பெற்றோர்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களில் கணவன்மார்களை இழந்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ். எங்களில் மனைவிமார்களை இழந்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ். அந்த கணவன்மார்களுக்கு மனைவிமார்களுக்கு நீ சோனபதியை நசீவாக்குவாயாக, அவருடைய கபர்களை ஒளிமயமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளில் மரணித்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ். அவருடைய பாவங்களை மன்னித்து அவருடைய கபரை ஒளிமயமாக்கி விடு ரப்பே. சொர்க்க பூஞ்சோலிகளாக ஆக்கிவிட அல்லாஹ். எங்களுடைய குடும்பங்களில் இருந்து மரணித்து விட்ட எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய வாப்பா வழியில் உள்ளவர்கள், எங்களுடைய தாய் வழியில் உள்ளவர்கள், எங்களுடைய முன்னோர்களுடைய பாவங்களை மன்னித்து அவருடைய கபர்களையும் வெளிச்சமாக்க அல்லாஹ். சுவனபதியின் பூஞ்சோலை ஆக்கிவிட அல்லாஹ். எங்களுடைய குடும்பங்களில் இருந்து மரணித்து விட்டவர்களுடைய மண்ணறைகளை நீ ஒளி ஒளிமயமாக்கி விட அல்லாஹ்.
விசாலமாக்கு அல்லாஹ், சொர்க்க பூஞ்சோலியாக்கி விடு அல்லாஹ். அருளாளனே, அன்புடையோனே, இரக்கமுள்ளவனே, யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு இல்மு கற்றுத்தந்த எங்களுடைய உஸ்தாதுமார்களில் மரணித்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ், அவர்களுக்கு நீ மகத்தான நற்பெயர்களை வழங்கிவிடு அல்லாஹ். அருளாளனே, உலகவாழ் முஸ்லிம்கள் அநேக பேர்கள் மரணித்து மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீ அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கிட அல்லாஹ், அவர்களுக்கு சோனபதியை தங்குமிடமாக ஆக்கு அல்லாஹ். அருளாளனே, அன்புடையோனே, இரக்கமுள்ளவனே, கருணை உள்ளவனே, கிருபையாளர்களிலெல்லாம் மிக பெரும் கிருபையாளனே, இதோ புண்ணிய இரவில் நாங்கள் உன்னிடம் கையேந்தி நிற்கிறோம் அல்லாஹ். எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக, எங்களை அங்கீகரிப்பாயாக, நாங்கள் நோற்று நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் ஓதிய குர்ஆன் திலாவத்தை ஏற்றுக்கொள்வாயாக, நாங்கள் செய்த தர்மங்களை ஏற்றுக்கொள்வாயாக, நாங்கள் தொழுத தஹஜ்ஜுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வாயாக, நாங்கள் செய்த தஸ்பீஹாத்துகள் திக்ருகளை ஏற்றுக்கொள்வாயாக. அருளாளனே, இந்த புனிதமான ரமலான் நாளை உன்னுடைய தர்பாரில் வந்து நிற்பதாக எங்கள் ஹபீப் சொல்லியிருக்கிறார்கள். இளம் வாலிபரை போல வந்து உன்னுடைய முன்னிலையில் நின்று கொண்டு உன்னிடத்தில் கேட்பதாக உன் ஹபீப் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், என்னை கண்ணியப்படுத்தி அவர்களை எனக்கு காட்டு என்று ரமலான் கேட்பதாக, அந்த ரமலான் அந்த அந்த ரமலானை கண்ணியப்படுத்தியவர்களை தேடி பிடித்து சொர்க்கத்துக்கு சிபாரிசு செய்வதாக உன் ஹபீப் சொன்னார்கள். அல்லாஹ், அந்த நம் அந்த வாக்கில் நம்பிக்கையோடு நாங்கள் கேட்கிறோம். இந்த புனித ரமலான் எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேச செய்திட அல்லாஹ், எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல வைத்து விடாதே. புனிதமான ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்துல் கத்ரை அடையப்பெற்ற பாக்கியசாலிகளாக எங்களை, எங்களுடைய மனைவி மக்கள், எங்களுடைய கணவன்மார்கள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய ஊர் மக்கள், உலகவாழ் முஸ்லிம்கள் அனைவரையும் அந்த ரமலான் லைலத்துல் கரை கதரை அடையப்பெற்ற பாக்கியசாலிகளில் சீதேவிகளில் நீ உட்படுத்துவாயாக. அருளாளனே, உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம், உன்னிடத்தில் மன்றாடி கேட்கிறோம், எங்கள் குரல் உனக்கு கேட்கிறது, அழுது கேட்கிறோம், நீங்களை கைவிட்டு விடாதே அல்லாஹ். கிருபையாளனே, மரணகால வேதனைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. சக்கராத்தில் மௌத் என்ற மரணகால வேதனையிலிருந்து எங்களை ரட்சிப்பாயாக. அருளாளனே, சாலிஹான அமலுடன் கூடிய நீடித்தாயிலை எங்களுக்கு தந்திரு அல்லாஹ். கிருபையாளனே, உன்னை தவிர எங்களுக்கு ஒதுங்கும் இடம் இல்லை அல்லாஹ். உன்னை தவிர எங்களை காக்க வேறு நாதிகதி இல்லை அல்லாஹ். நீ எங்களை படைத்தவன், நீயே எங்களை பரிபாலிப்பவன், நீயே எங்களை பரிபக்குவப்படுத்துபவன். எங்களுடைய உள்ளும் புறமும் அறை அனைத்தும் நீ அறிந்தவன் அல்லாஹ். உன்னில் எதுவும் மறைந்ததில்லை அல்லாஹ். இதோ பாவிகளாக இருக்கிற நாங்கள் கையே நிற்கிறோம் அல்லாஹ்.
அருளாளனே, அன்புடையோனே, இரக்கமுள்ளவனே, எங்களில் இருக்கிற எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் தந்திடு அல்லாஹ். சரீர சுகத்தை தந்திடு அல்லாஹ். கைகால் சுகத்தை தந்திடு அல்லாஹ். பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி பரிதவித்துக் கொண்டிருக்கிறோம் ரப்பே. மருத்துவமனை சிரமங்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. மருத்துவமனை செலவுகளை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. மருத்துவமனை கஷ்டங்களை விட்டு எங்களை காப்பாற்று அல்லாஹ். உன்னுடைய ஆரோக்கியத்தை எங்களுக்கு நீடித்து நிலைக்கு தந்திடு அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களில் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி நிம்மதி இழந்தவர்கள் இருக்கிறோம். எங்களை எங்களுடைய வியாதிகளை நீ நன்கறிந்தவன் அல்லாஹ். உன்னை தவிர யாரிடம் நாங்கள் முறையிட முடியும் ரப்பே? நீ ஆபியத்தை கொடுப்பவன் அல்லாஹ். உன்னிடத்தில் ஆபியத்தை கேட்க உன் ஹபீப் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள் அல்லாஹ். உன்னிடத்தில் நாங்கள் ஆபியத்தை கேட்கிறோம் அல்லாஹ். உன்னிடத்தில் ஷிஃபாவை கேட்கிறோம் அல்லாஹ். உன்னிடத்தில் சலாமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். உன்னிடத்தில் சிஹத்தை கேட்கிறோம் அல்லாஹ். கிருபையாளனே, பல்வேறு நோய்களுக்கு ஆளாய் இருக்கிறோம் அல்லாஹ். எங்கள் தலையில், கண்ணில், காதில், வயிற்றில், மூட்டு கால்களில் யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளுறுப்புகளில் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறோம் ரப்பே. எங்களுடைய வியாதிகள் அனைத்து உனக்கு தெரியும் ரப்பே. நீ அறிந்தவன் அல்லாஹ். இதோ உன்னிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் ரப்பே. எங்களுக்கு ஆபியத்தை தந்திரு ரப்பே, மன நிம்மதி தந்திரு அல்லாஹ். கிருபையாளனே, உன்னை நின்று வணங்கும் உடல் ஆரோக்கியத்தை தந்திரு அல்லாஹ். உனக்கு எங்களுடைய நெற்றியை பூமியில் வைத்து முறையாக சுஜூது செய்யும் பாக்கியம் தந்திரு அல்லாஹ். ருக்குவில் குனிந்து எங்களுக்கு ருக்கு செய்யும் பாக்கியம் தந்திரு அல்லாஹ். கிருபையாளனே, எங்களுக்கு எங்களால் தாங்க முடியாத நோய்களை தந்து எங்களை படுக்கையில் ஆழ்த்தி விடாதே ரப்பே. எங்க தாங்க முடியாத நோய்களை தந்து எங்களை சோதிச்சிடாத ரப்பே. உன்னிடமே ஆபியத்தை கேட்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய வீடுகளில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஆபியத்தை கொடு ரப்பே. கேன்சர் போன்ற கொடூரமான நோய்களை தந்து எங்களை சோதிச்சிடாத அல்லாஹ். கிருபையாளரே, எங்களுடைய தாய்மார்களுடைய ரகசியமான வியாதிகளை எல்லாம் நீ குணமாக்கிற அல்லாஹ். ஆபியத்தை தந்துரு அல்லாஹ், சுகத்தை தந்துடு ரப்பே. உன்னை தவிர சுகம் அளிப்பவர் யாரும் இல்லை ரப்பே. அருளாளனே, உன்னிடத்தில் ஆபியத்தை கேட்கிறோம், உன்னிடத்தில் ஆரோக்கியத்தை கேட்கிறோம், தந்துடு ரப்பே, தந்துடு அல்லாஹ். எங்களுடைய கண் பார்வை பிரகாசமாக்குவாயாக, எங்களுடைய காது கேள்வியை பலப்படுத்துற அல்லாஹ். எங்கள் கைகால்கள் சுறுசுறுப்போடு செயல்பட செய்திரு அல்லாஹ், சுறுசுறுப்போடு செயல்பட செய்திரு அல்லாஹ். எங்கள் உடல் உறுப்புகள் எல்லாம் உரிய முறையில் இயங்க செய்திரு அல்லாஹ். எந்த உறுப்புடைய செயல்பாடையும் முடங்க வைத்து விடாதே ரப்பே. எங்களால் தாங்க முடியாது அல்லாஹ், எங்களால் சகிக்க முடியாது ரப்பே. இரக்கமுள்ளவனே, உன்னிடமே நாங்கள் கேட்கிறோம். எங்கள் எஜமானனே, எங்களுடைய உள்ளும் புறம் அறிந்தவனே, எங்களை ஆபியத்தோடு வாழவை அல்லாஹ். நீடித்த ஆயுளை தந்து எங்களை வாழவை அல்லாஹ். நல்ல அமல்கள் செய்து நீடித்த ஆயுளோடு வாழவை அல்லாஹ். அருளாளனே, எங்களுக்கு ஆபியத்தை தந்திடு ரப்பே.
கிருபையாளனே, எங்களுடைய மக்களை சாலிஹீன்களாக ஆக்குவாயாக. நீ தந்திருக்கிற மக்களை முத்தகீன்களாக ஆக்குவாயாக. நீ எங்களுக்கு தந்திருக்கிற மக்களை எங்களுக்கு கண்குளிர்ச்சியான மக்களாக ஆக்கிட அல்லாஹ். சைத்தானுடைய மாயவலையில் சிக்கி எங்களுடைய மக்களை வழி தவற வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகள் நீ தந்திருக்கிற மக்கள் செல்வங்கள் எல்லாம் எங்கள் சொல் கேட்டு எங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வைத்து விடு ரப்பே. எல்லா நிலைகளும் எங்களுக்கு அரவணைப்பாக எங்களுடைய மக்களை ஆக்கிவிடு அல்லாஹ். எங்களை எங்களுடைய மக்கள் புறந்தள்ள வைத்து விடாதே. எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கவே ரப்பே. வயோதிக காலத்தில் எங்களுக்கு அனுசரணையாக எங்களுடைய மக்கள் இருக்கவே அல்லாஹ். அருளாளனே, இம்மைக்கும் மறுமைக்கும் பரந்தரும் மக்களாக எங்களுடைய மக்களை ஆக்கி விட ரப்பே. அல்லாஹ், எங்களுடைய மக்களுக்கு மார்க்க கல்வி ஞானம் உள்ள ஆலிம்களாக ஆக்கு அல்லாஹ். குர்ஆனை மனம் விட்டு ஹாஃபிதுகளாக ஆக்கு அல்லாஹ். அந்த பாக்கியம் இல்லை என்றால் எங்களுடைய பேர மக்களிலாவது அதை ஆக்கிடு ரப்பே. எங்க அடுத்த தலைமுறைக்காவது அந்த பாக்கியத்தை தந்துரு அல்லாஹ். எங்களுடைய மக்களை எங்களுடைய அடுத்த தலைமுறையை ஹாஃபிதுகளாக ஆலிம்களாக ஆக்கிவிடு ரப்பே. உனது கெஞ்சி கேட்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய மக்கள் இதோ பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ தேர்வு எழுதி இருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களை மகத்தான வெற்றி பெறச் செய்திரு ரஹ்மானே. அதிக மதிப்பெண்களோடு அவர்களை வெற்றி பெறச் செய்திரு அல்லாஹ். அடுத்த கட்டத்திற்கு அவர்களை நல்ல முறையில் முன்னேற வைத்து விடு அல்லாஹ். அவருடைய உழைப்புகளை அவருடைய முயற்சிகளை நீ வீணடித்து விடாதே அல்லாஹ். எங்களுடைய மக்கள் மூலமாக எங்களுக்கு கண் கொடுத்து தந்திரு அல்லாஹ். மகத்தான வெற்றி எங்களுடைய மக்களுக்கு தந்திரு அல்லாஹ். அடுத்து நடைபெற இருக்கிற பத்தாம் வகுப்பு தேர்வுகளிலும் எங்களுடைய மக்கள் உரிய கேள்விகளுக்கு உரிய பதிலை எழுதி மகத்தான மதிப்பெண்கள் பெற்று நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற செய்து விடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய மக்கள் மூலமாக எங்களுக்கு கண்ணியத்தை தருவாயாக. எங்கள் மக்கள் மூலமாக எங்களுக்கு சந்தோஷத்தை தந்திரு அல்லாஹ். எங்கள் மக்கள் மூலமாக எங்களுக்கு ஆனந்தத்தை தந்திரு அல்லாஹ். அருளாளனே, எங்களுடைய மக்கள் படித்த நிலையில் வேலை இல்லாமல் இருக்கிற எங்களுடைய மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை தந்திரு அல்லாஹ். ஹலாலான ரிஸ்கி அவர்களுக்கு விஸ்தீரணமாக்குவாயாக யா அல்லாஹ். திருமண வயதை அடைந்து விட்ட எங்களுடைய குமர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை தந்திரு அல்லாஹ். எங்களுடைய பெண் மக்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை தந்திரு அல்லாஹ். எங்களுடைய ஆண் மக்களுக்கு நல்ல ஜோடிகளை தந்திரு அல்லாஹ். அருளாளனே, எங்களுடைய மக்களில் நாங்கள் மனமுடித்து கொடுத்திருக்கிற எங்களுடைய பெண் மக்களுடைய கணவன்மார்கள் மூலமாக அவருடைய குடும்பத்தின் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆனந்தத்தை வழங்கிடு அல்லாஹ். சண்டை சச்சரவுகள் வராமல் எங்களுடைய பெண் மக்களை காத்திரு அல்லாஹ். அருளாளனே, எங்களுடைய பெண் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வை தந்திரு அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஆண் மக்களுக்கு எங்களுடைய மகன்களுக்கு நீ தந்திருக்கிற ஜோடிகளை எங்களுடைய மகன்களுக்கு திருப்தியான ஜோடிகளாக ஆக்கிவிடு அல்லாஹ். அதன் மூலம் அவர்களுக்கு நல்ல சந்ததிகளை கொடுத்திடு அல்லாஹ். நிம்மதியான வாழ்வை எங்களுடைய மக்களுக்கு நீ வழங்கி அதன் மூலம் நாங்கள் நிம்மதி பெறவே அல்லாஹ். அருளாளனே, எங்களில் மக்கள் பேர் இல்லாதவர்களுக்கு சாலிஹான மக்களை தந்திரு அல்லாஹ். கண்குளிர்ச்சியான மக்களை தந்திரு ரப்பே. பிள்ளை பேர் இல்லாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய தாய்மார்களுக்கு நீ ஆறுதலாக இருந்து தணலாக இருந்து நல்ல மக்களை வழங்கிடு அல்லாஹ்.
கிருபையாளனே, நீ நாடியவர்களுக்கு ஆண் பெண் மக்களை கொடுக்கிறாய், நீ நாடியவர்களுக்கு ஆண்களை மட்டும் கொடுக்கிறாய், பெண் மக்களை மட்டும் கொடுக்கிறாய். யா அல்லாஹ், நீ நாடியவர்களை எதுவும் இல்லாமல் விட்டு விடுகிறாய். அந்த நிலையில் எங்களுடைய தாய்மார்களை ஆக்கி விடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய பெண் மக்களுக்கு, எங்களுடைய தாய்மார்களுக்கு சாலிஹான கண் குளிர்ச்சியான மக்களை வழங்கிடு ரப்பே. அருளாளனே, அன்புடையோனே, கொடைவள்ளலை கொடையாளனே, கேட்க கேட்க தடையாமல் கொடுத்து கொண்டிருக்கும் எஜமானனே, இதோ கேட்க தெரியாமல் நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு தந்திடு அல்லாஹ். அருளாளனே, எங்களுடைய வீடுகளில் ரஹ்மத்தை சொரிவாயாக, பரக்கத்தை சொரிவாயாக. எங்களுடைய வீடுகள் எங்களுக்கு நிம்மதி தரும் இடங்களாக ஆக்கிவிடு அல்லாஹ். எங்களுடைய வீடுகள் இருக்கிற பீடைகளை நீக்கிவிடு, எங்களுடைய வீடுகள் இருக்கிற முசீபத்துகளை அகற்றிவிடு, எங்களுடைய வீடுகள் இருக்கிற சண்டை சச்சரவுகளை நீக்கிவிடு, எங்களுடைய வீடுகள் இருக்கிற பிணக்குகளை நீக்கிவிடு. யா அல்லாஹ், கஷ்டங்களை நீக்குவாயாக, சங்கடங்களை நீக்குவாயாக, இன்னல்களை நீக்குவாயாக, நாங்கள் அனுபவித்து வரும் இடையூறுகளை நீக்குவாயாக. சுபிட்சமான வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு நீ நசீபாக்கு அல்லாஹ். அருளாளனே, உன்னை தவிர எங்களுக்கு தருபவர் யாரும் இல்லை அல்லாஹ். நீ கொடுத்ததை தடுக்க யாராலும் முடியாது அல்லாஹ். நீ தடுத்ததை கொடுக்காத ரப்பே. நாங்கள் வெறும் சக்தி இழந்தவர்கள் அல்லாஹ். நீ எங்களுக்கு சக்தி தந்து எங்களுடைய குணங்களை அழகாக்குவாயாக, எங்களுடைய குணங்களை அழகுபடுத்து ரப்பே. துர்க்குணங்களை நீக்கி எங்களுடைய குணங்களை அழகுபடுத்து அல்லாஹ். அருளாளனே, பரஸ்பரம் உதவி செய்யும் மனநிலை எங்களுக்கு தந்திடு அல்லாஹ். எங்கள் குடும்பங்கள் இருக்கிற சண்டை சச்சரவுகளை நீக்கி மனம் ஒன்றித்து வாழ செய்திரு அல்லாஹ். கிருபையாளனே, கணவன்மார் கணவன் மனைவிமார்களுக்கு மத்தியில் இருக்கிற பிணக்குகளை நீக்கி மனம் ஒன்றித்து வாழ செய்ய அல்லாஹ். கிருபையான கசப்புணர்வுகளை அகற்றி விடு ரப்பே, பகமை உணர்வை அகற்றி விடு அல்லாஹ். அருளாளனே, கிருபை உள்ள எங்கள் அல்லாஹுவே, புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவில் நாங்கள் கேட்கிறோம் அல்லாஹ், நீ எங்களை ஏற்றுக்கொண்டு கொண்டிடு அல்லாஹ். அருளாளனே, நாங்கள் எங்களில் கடன் தொல்லைக்கு ஆளானவர்கள் இருக்கிறோம் அல்லாஹ், எங்களுடைய கடன்களை நிறைவேற்றி விடு ரப்பே. உங்களுடைய கடனற்ற வாழ்வை எங்களுக்கு தந்திரு அல்லாஹ். அருளாளனே, எங்களுடைய கடன்களை நிறைவேற்றி விடு ரப்பே. கடனாளிகளாக எங்களை மரணிக்க வைத்து விடாதே. பல்வேறு தேவைகளுக்காக நாங்கள் கடன் பெற்றிருக்கிறோம் ரப்பே. இந்த புனித ரமதான் முடிவோடு அந்த கடன்களை நீ முடித்து விடு ரப்பே. அருளாளனே, உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம், உன்னிடத்தில் மன்றாடி கேட்கிறோம். உன்னை தவிர எந்த ஹல்கிடத்திலும் எங்களை தேவையாக வச்சிராத ரப்பே. உன்னை தவிர எந்த படைப்புக்கு வாசலிலும் எங்களை நிக்க வச்சிராத அல்லாஹ். உன்னை தவிர யாரிடத்திலும் கை நீட்ட வச்சிராத அல்லாஹ். அருளாளனே, நீ எங்களுக்கு தருபவன், நீ கொடையாளன் அல்லாஹ். உன்னுடைய வாசலில் நின்று நாங்கள் யாசிக்கிறோம், உன்னுடைய வாசலில் நின்று உன் ரஹமத்தை பிச்சை கேட்கிறோம். நீ தந்தார் ஒளி எங்களுக்கு நிறையாது அல்லாஹ். கிருபையாளனே, எங்களை கைவிட்டுறாத ரப்பே.
எங்களுடைய கஷ்டங்களை நீக்கிவிடு அல்லாஹ், எங்களுடைய கஷ்டங்களை நீக்கிடு அல்லாஹ். அருளாளனே, உன் ரஹ்மத்துடைய வாசலை எங்களுக்கு திறந்துடு அல்லாஹ். உன்னுடைய பரக்கத்துடைய வாசலை எங்களுக்கு திறப்பாயாக. உன்னுடைய தௌலத்துடைய வாசலை எங்களுக்கு திறந்துடு அல்லாஹ். உன்னுடைய நிஅமத்துடைய வாசலை எங்களுக்கு திறந்துடு அல்லாஹ். எங்களுக்கு உன்னுடைய ரஹமத்தை கூடி எங்களை பொதிந்து கொள் அல்லாஹ். உன் பரக்கத்தை கொண்டு எங்களை சூழ்ந்து கொண்டிடு அல்லாஹ். கிருபையான ஐங்கால தொழுகையாளிகளாக எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்களை ஆக்கிற ரப்பே. புனித ரமலானில் நாங்கள் எப்படி இபாதத் செய்தோமோ அதை போல எங்களுடைய வாழ்நாள் எஞ்சிய நாட்களிலும் அதே நிலையை தொடரச் செய்திரு அல்லாஹ். சைத்தானுடைய தீங்கை விட்டு எங்களை காப்பாத்திரு அல்லாஹ். இப்லீஸின் தீங்கை விட்டு எங்களை காப்பாத்திரு அல்லாஹ். கிருபையாளர் எங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடிய சூழ்ச்சியாளர்களுடைய தீங்குகளை விட்டு எங்களை காப்பாத்திரப்பே. சூனியக்காரருடைய சூனிய தீங்கை விட்டு காப்பாற்று அல்லாஹ். அநியாயக்காரருடைய அநியாயத்தை விட்டு எங்களை ரட்சித்திரு அல்லாஹ். கிருபையாளரே, எங்கள் குரல் உனக்கு கேட்குது ரப்பே. அழுது கேட்கிறோம் அல்லாஹ், உனக்கு மன்றாடி கேட்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய கைகளை வெறுமனை தட்டி விட்டுதாத ரப்பே. எங்களால் தாங்க முடியாத அல்லாஹ், எங்களால் சகிக்க முடியாத அல்லாஹ். நீ எங்களை படைத்த எஜமானன் உரிமையோடு நாங்க கேட்கிறோம் அல்லாஹ். எங்களை ஏற்றுக்கொண்டிடு ரப்பே. ரஹ்மானே, எங்களை நீ கபூல் செய்திரு அல்லாஹ். அல்லாஹ், நீ எங்களை ஏற்றுக்கொண்டிடு அல்லாஹ். கிருபை உள்ள ரப்பே, நாங்கள் ஏழைகள் அல்லாஹ். உன் ரஹ்மத்தை எங்களுக்கு வாரி வழங்கு அல்லாஹ். உன்னுடைய புனிதமான கஅபாவை ஹஜ் செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு வாழ்க்கையில் திரும்ப திரும்ப தந்திடு அல்லாஹ். இதுவரை அந்த பாக்கியம் பெறாதவர்களுக்கு அந்த பாக்கியத்தை விரைவாக வழங்கு ரப்பே. உன் ஹபீப் எங்கள் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கிற புதின புனிதமான மதீனா நகர் அந்த ரவுலாவை சியாரத்து செய்யும் பாக்கியம் தந்திடு அல்லாஹ். உன் நபியுடைய புனிதமான ரவுலாவை சியாரத்து செய்யும் பாக்கியம் தந்திரு அல்லாஹ். எங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து செய்ய ரப்பே. எங்களுடைய குடுக்கல் வாங்கலில் பரக்கத்து செய்ய அல்லாஹ். எங்களுடைய தொழிலில் பரக்கத்து செய்ய அல்லாஹ். எங்களுடைய விவசாயத்தில் பரக்கத்து செய்ய அல்லாஹ். கிருபையால் நீ எங்களுக்கு தந்திருக்கிற மனைவி மக்கள் கணவன்மார்கள் வீடு வாசலில் பரக்கத்து செய்ய அல்லாஹ். அருளாளரே, எங்களை பரக்கத்தானவர்களாக ஆக்கிவிடு ரப்பே. எங்களை பரக்கத்தானவர்களாக ஆக்கிவிடு அல்லாஹ். எங்களில் சொந்த வீடு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களுக்கு சொந்த வீடுகளை நசீபாக்குவாயாக. சொந்த வீடுகளை அவர்களுக்கு வழங்கிட அல்லாஹ். வாடகை வீடுகளில் இருந்து கொண்டிருக்கிற எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்களை சொந்த வீட்டுக்குரியவர்களாக ஆக்கிவிட அல்லாஹ். கிருபையுள்ள எங்கள் அல்லாஹுவே, நாங்கள் முத்தாய்ப்பாக உன்னிடம் கேட்கிறோம். இந்த புனிதமான ரமலானில் உன்னுடைய நோன்பை நோற்ற நிலையில், உனக்கு இபாதத்து செய்த நிலையில், உன் மீது நம்பிக்கை கொண்ட நிலையில், உலகத்துடைய கோடி கோடி வாழ்ந்து கோடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பலஸ்தீன் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய சகோதர முஸ்லிம்கள் இஸ்ராயேலுடைய கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். கிருபையாளனே, பலஸ்தீன் முஸ்லிம்களை ரட்சித்து விடு அல்லாஹ். இந்த இஸ்ராயேலிய யகூதிய கும்பல்கள் தாக்கிய அந்த ராக்கெட் தாக்குதலுக்கு நோன்பாளிகள் மூத்தாயிருக்கிறார்கள் அல்லாஹ். நீ கை விட்டுறாத ரப்பே. கிருபையாளனே, இந்த இஸ்ராயலை அடக்கி ஒழித்து விடு ரப்பே.
இந்த இஸ்ரேலை இந்த உலகத்துக்கு அநியாயக்காரர்களை நீ கொடுத்த தண்டனைக்கு அவர்களை பாடமாக காட்டு ரப்பே. யா அல்லாஹ், நீ அழித்தொழித்திரு அல்லாஹ். எங்களுடைய முஸ்லிமான சகோதரர்கள் ஈமானிய சொந்தங்கள் அல்லாஹ் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். உன் மீது முழுமையான நம்பிக்கையோடு உன்னுடைய ஈமானில் உறுதிமிக்கவர்களாக இருந்து எல்லாவற்றையும் இழந்த நிலையில் இருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களை நீ அரவணைத்து விடு ரப்பே. யா அல்லாஹ், அவர்கள் மரணித்தவர்களாக மரணித்தவர்களை சுகதாக்களாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ், அவர்கள் உடல் உறுப்புகளை இழந்தவர்களுக்கு பகரத்தை கொடு அல்லாஹ், காயப்பட்டவர்களை விரைவாக நீ நிவாரணம் வழங்கிடு அல்லாஹ். எங்களுடைய சகோதர முஸ்லிம்களை காப்பாற்று ரப்பே. உன் சொந்த நாட்டிலே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே ரப்பே, வீடு இழந்து யா அல்லாஹ் வனாந்தரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ், தெருக்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். ஒரு காலத்தில் கண்ணியத்தோடு வாழ்ந்த அவர்கள் கிருபையாளனே அவர்களை நீ கண்ணியப்படுத்து அல்லாஹ். அவர்களை இழந்த சொத்துக்களை மீட்டு கொடு அல்லாஹ். கிருபையாளனே, புனிதமான இல்ல பைத்துல் முகத்தஸை முஸ்லிம்களுக்கு மீட்டி தந்திடு அல்லாஹ். உன் நபிமார்கள் எல்லாம் வாழ்ந்த பூமி பலஸ்தீன், அந்த பூமியை நீ கண்ணியப்படுத்து அல்லாஹ். எங்கள் உயிர் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான மிஅராஜ் பயணத்தின் போது தொழுது வணங்கிய புனிதமான பைத்துல் முகத்தஸ் அதை முஸ்லிம்கள் கைவசத்தில் வழங்கிடு அல்லாஹ். அதில் ஒரு ரெண்டு ரக்காத்து தொழும் பாக்கி நீ பாவிகளான எங்களுக்கு தந்திரு ரப்பே. யா அல்லாஹ், உன்னிடத்தில் கெஞ்சி கேட்கிறோம், உன்னிடத்தில் கெஞ்சி கேட்கிறோம், நீ ஏற்றுக்கொண்டிடு அல்லாஹ், நீ கபூல் செய்திடு அல்லாஹ், எங்களை கைவிட்டுறாத ரப்பே. நாங்கள் எப்படி கேட்பது என்று தெரியாமல் கேட்கிறோம், குறை இருந்தா மன்னித்து ஏற்றுக்கொண்டு அல்லாஹ், கபூல் செய்திரு அல்லாஹ், எங்களை புறந்தள்ளி விடாதே. நபிமார்கள் எல்லாம் கேட்ட போது இதோ இந்த புனிதமான ரமலானில் பதினேழாவது இரவில் பத்ர் போர்க்களத்தில் முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களை நீ வெற்றி கொள்ள வைத்தவன் அல்லாஹ், மலக்குமார்களை இறக்கி அவர்களுக்கு நீ வெற்றி அளித்தவன் அல்லாஹ், உன் ஹபீப் கேட்ட துஆவை ஏற்றுக்கொண்டு வெற்றி கொடுத்தவன் அல்லாஹ். அந்த நபியின் பொருட்டால் நாங்கள் தௌபா செய்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கிற இந்த மன்னிப்பை பிழை பொறுப்பை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தந்திரு அல்லாஹ். எங்களுடைய நாட்டு தேட்டங்களை கைகூட செய்திரு அல்லாஹ், ஏற்றுக்கொள்வாயாக அல்லாஹ். சையதுனா கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்திம காலத்தில் பிள்ளை பேரே கிடைக்காது என்ற நிராசையான காலத்தில் கூட சையதுனா இஸ்மாயில் என்ற அலைஹிஸ்ஸலாம் என்ற பிள்ளையை கொண்டு நீ சுபச்செய்தி சொன்னவன் அல்லாஹ். அந்த நம்பிக்கையோடு நாங்களும் கேட்கிறோம், எங்களை நீ ஏற்றுக்கொண்டுடு அல்லாஹ், எங்களை பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டுடு அல்லாஹ், நிம்மதி பெற்றவர்களாக எங்களை திரும்ப செல்ல அல்லாஹ், பாவமற்றவர்களாக எஞ்சிய காலத்தில் வாழச் செய்திரு அல்லாஹ். அருளாளனே கபூல் செய்வாயாக. பத்ர் சுகதாக்கள் பொருட்டால் கேட்கிறோம், உன்னை புனிதமான கலாமாகி குர்ஆனை முன்னிறுத்தி கேட்கிறோம். யா அல்லாஹ், நீ ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்திரு அல்லாஹ், ஒப்புக்கொண்டிடு அல்லாஹ், புறந்தள்ளி விடாதே அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம்.
وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم لك الحمد كله، اللهم لك الشكر كله، اللهم لك الحمد، اللهم أنت قيوم السماوات والأرض ومن فيهن، اللهم لك الحمد أنت مالك السماوات والأرض ومن فيهن، اللهم لك الحمد أنت خالق السماوات والأرض ومن فيهن، اللهم لك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن، اللهم لك الحمد أنت الحق ووعدك حق وقولك حق ولقاؤك حق وجنتك حق والنار حق والنبيون حق والنبي محمد صلى الله عليه وسلم حق. اللهم ردنا إليك ردا جميلا. اللهم أغثنا، اللهم أغثنا، اللهم انصرنا، اللهم أعنا، اللهم احفظنا، اللهم اغفر لنا، اللهم اعتقنا، اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأزواجنا وأولادنا من الديون والمظالم والنار. اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأزواجنا وأولادنا من النار. اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأزواجنا وأولادنا من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. يا كريم يا رحيم يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم وبالإجابة جدير. نعم المولى ونعم النصير. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى وسلم وبارك على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.